சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷப ராசிக்கு என்ன எடுத்துக்கிட்டோம்னா, ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, சனி யோகாதிபதி தான். எப்பொழுதுமே யோகத்தை தருவான். சனி ஒருவனே யோகாதிபதி. அப்போ யோகாதிபதி வந்து 10ல் உட்கார்றான். 10ங்கிறது கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். கர்ம தர்மாதிபதி யோகம்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த தடவை ரிஷபராசிக்கு அள்ளித்தரப்போகிறது. சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்போம், எதுவுமே நடக்கலையே, எங்கே போனாலும் முன்னுக்கு பின் முரணான தகவல் தானே நமக்கு கிடைக்குது. சென்று வா, நாளை பார்ப்போம், நாளை மறுநாள் பார்ப்போம்னு தள்ளிக்கிட்டு போன அனைத்து வேலைகளும் திருமணத்தில் ஆரம்பித்து, குழந்தை பாக்கியத்தில் ஆரம்பித்து, வெளிநாடு சம்பந்தப்பட்டதில் ஆரம்பித்து, அரசியல், அரசாங்க தொடர்பு, அரசியல் வேறு, அரசாங்க தொடர்பு வேறு. அரசியலில் போனாலும் அது மிகப்பெரிய பவர்ஃபுல் தான். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த வேலையை அள்ளி கொடுக்க சனி பகவான் தயாராக இருக்கிறார். அப்போ சனி யோகாதிபதி இருக்கிறதுனால ஏற்கனவே ரிஷபராசிக்கு சனி பகவான் மிகப்பெரிய சங்கடங்களையோ ஆபத்துகளையோ கொடுக்க மாட்டான், தடுத்து நிறுத்துவான். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ரிஷபராசிக்கு சனி பகவான் தடங்கல்கள் செய்ய மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் தான் தோன்றித்தனமான முடிவுகளை எடுத்துட்டு நீ என்ன சொல்கிறத நான் என்ன பார்க்குறது அப்படிங்கிற ஒரு கதையில் அவங்க முடிவுகள் எடுத்துருவாங்க. அதில் அவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போ சனி கொடுக்க எவன் தடுப்பான், சனி கெடுக்க எவன் தடுப்பான். அப்போ ரெண்டு தகவல் வருது. இதற்கு உங்களுக்கு சனி பகவான் அள்ளித்தர காத்திருக்கிறார். ரெண்டாவது, திருமணங்கள்லாம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். பொருத்தம் பார்த்துருப்போம், அவங்க சொல்ல மாட்டாங்க, தகவல் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பெண்டிங்கான திருமணங்கள் அவங்களே கூப்பிட்டு திருமணங்கள் வாய்ப்புகள் நிறைய வர்றதற்கு இந்த ரிஷபராசிக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோருக்கும் நன்றாம் பணிதல்ங்கிற ஒரு கருத்தை நீங்கள் மனதில் நிலைநிறுத்தி செயல்படுத்திக்கணும். அடுத்தவங்க சொல்கிற தகவல்களையும் நம்ம எடுத்துக்கிட்டு உங்களுடைய கருத்தையும் அதில் ஆக்ட் பண்ணி உங்களுடைய செயல்பாடு ரொம்ப சூப்பராக போனால் மிகப்பெரிய ஒரு அதிசயமிக்க ஒரு வாழ்வை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது.